Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் ஊரில் நல்ல மழைங்க. கிட்டத்தட்ட மூணு மழை வந்து மூணு அளவு மழைக்கு மேலேயே பெஞ்சிருச்சு. போன டைம் வந்து ஒரு மழை நல்லா பெஞ்சு ஒரு ஒரு அஞ்சாறு நாள் வந்து தொடர்ந்து ரெகுலராக பெஞ்சுதுங்க. ஒரு நாலஞ்சு நாள் கேப்பு. பழையபடி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாள் தொடர்ந்து ரெண்டு ரெண்டு அளவு மழைங்க. இப்போ பழையபடி பார்த்தீங்க அப்படின்னா தூத்தல் போட்டுக்கிட்டே இருக்குது. நம்மளது இது வந்து காடு. காட்டில் வந்து பச்சைன்னு வந்து விழுந்ததையுமே வந்து நம்ம மாடு வந்து ரெகுலராகவே மேய்ஞ்சிக்கிட்டாக தான் இருந்தது. அப்படி இருந்துமே வந்து இன்னும் இவ்வளோ பச்சை இருக்குங்க. உன் நேற்றும் முந்தா நேற்றும் நல்ல மழை, ரெண்டு ரெண்டு அளவு மழை இருக்கும். அந்த மழைக்கு வந்து இன்னுமே புல்லு நல்லாவே வந்துக்குங்க. மாடு கன்றை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து பச்சை விழுந்துருச்சு. மாடு கன்றுகளுக்கு உன்னி பஞ்சமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி அப்படின்ட்டு ஈவினிங் டைமுங்க அது காட்டுக்கு வந்தாச்சு. வந்து மாட்டுகளை அவுத்து விட்டுட்டு நிறைய கீரைங்க, காட்டுக்கீரை. இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான கீரை. சரி அப்படின்ட்டு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு போனோம் வீட்டுக்கு அப்படின்ட்டு கீரை பொறிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. இந்த கீரை பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் குமிட்டி கீரைன்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு தெரில. இது வந்து பெரிய செடி ஆயிடுச்சு அப்படின்னா பூ வந்து குண்டு குண்டாக இருக்குங்க. சின்ன செடி அப்படின்னா அந்த இருக்காது, குண்டு அந்த பால் பால் மாதிரிக்கு இருக்காது. நம்மளுக்கு கீரை பொறிச்சோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இந்த கீரை வந்து தொய்யக்கீரைங்க. தொய்யக்கீரை வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. அந்த குமிட்டி கீரை வந்து ஒரு ரெண்டு மூணு வயலில் இருந்தது. சிறுகீரை வந்து அங்கே நம்ம கோயில்கிட்ட இருக்கிற வயலில் சிறுகீரை நிறைய இருக்குங்க. இன்னொரு வயலில் வந்து குப்பைக்கீரை இருக்கும். எங்கள் வீட்டில் பொதுவாக வந்து அந்த குப்பைக்கீரை வந்து செய்ய மாட்டாங்க. தொய்யக்கீரை வந்து கடையிலுக்கும் பயன்படுத்துவாங்க, பொரியலுக்கும் பயன்படுத்துவாங்க. சரி ஓகே, எந்த கீரை இருக்கோ அதை பொறிச்சிக்கலாம் அப்படின்ட்டு பொறிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. நம்ம வீட்டு வாண்டுக ரெண்டுமே வந்து இன்றைக்கி காட்டுக்கு எங்கள் கூட வந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து வந்து கீரை பொறிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. ரெண்டு பேர்த்துக்குமே வந்து கரெக்டாக தெரில சொல்லிகிட்டு இருந்தேன். இது வந்து குமிட்டி கீரைங்க. பாருங்கள், அந்த சின்ன பால் இருக்குது. பெரிய த செடியாக வந்துச்சு அப்படின்னா அதில் ஃபுல்லுமே வந்து தலை கம்மியாகவும் பூ அதிகமாகவும் இருக்குங்க. இது இளங்கீரை அப்படிங்கிறதுனால இன்னும் பூ வந்து அதிகம் வரல. அது வந்து டேஸ்ட் வைஸ் பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க. தொய்யக்கீரையை விட அதுதான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது வந்து அதிகமாகவும் தொய்யக்கீரை வந்து பத்து லைனாக பொறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வயல் ஃபுல்லுமே அந்த கீரை இருந்தது. தேடி தேடி எல்லாரும் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டோங்க.
எல்லாரும் அப்படியே பொறிக்க ஆரம்பித்தாச்சு. மாடுக பார்த்தீங்க அப்படின்னா முதல்லையே வந்து பயங்கரமாக மேயும். நல்லா கொழுக்டாம்பில்லும் அந்த பில்லு இந்த பில்லு எல்லா பில்லும் இருக்குங்க. பயங்கரமாக மேய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அவுத்து விட்டாலே நல்லா அள்ளை எடுத்துக்குதுங்க. ஒரு வயலில் விட்டுட்டோம் அப்படின்னாலே வந்து குயிக்காக அள்ளை எடுத்துக்குது, வீட்டுக்கு பிடிச்சிட்டு வந்துடலாம். காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம், சாயந்தரம் ஒரு ரெண்டு மணி நேரம் அவுத்து விட்டுக்கிறதுங்க. யாரோ ஒருத்தர் வந்து இங்கேயே நிழலுக்கும் தண்ணியும் இங்கேயே கட்டிட்டு போயிடுறது காட்டுக்குள்ளேயே. இப்போ பெரிய தோப்புக்குள்ளே மேயறதில்ல. பெரிய தோப்பில் தண்ணி நின்று நின்று பில்லு வந்து ரொம்ப சீடை அடிக்குதுங்க. அதனால அங்கே நல்லா மேய மாட்டேங்குது. அதனால காட்டு மேவாக தான் மேய்ஞ்சிட்ருக்கு. இது என்ன செடின்னு தெரியுமாங்க? இது பேர் வந்து அவுரி செடி. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தலைக்கு வந்து எண்ணெய் கூட சேர்த்தி போடலாம். நேச்சுரல் டையினே சொல்லலாம். மருதாணிக்கோட வந்து அடுத்து இதை போட்டோம் அப்படின்னா வந்து முடி வந்து ஓரளவுக்கு பிளாக் ஆகிக்கும். இதை வந்து அவுரி செடின்னு நம்ம ஏரியாவில் சொல்ல மாட்டாங்க, கருங்கொழிஞ்சின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஏரியாவில் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, கருங்கொழிஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. எருத்து எருதுக வந்து அந்த காலத்தில் கவலை ஓட்டும் போது இல்லைன்னா வந்து உழவுக்கு பயன்படுத்தும் போது புண்ணு ஆயிடுச்சு அப்படின்னா வந்து இந்த தலையை தான் கசக்கி பூசி விடுவாங்களாமாங்க. இது வந்து ஒரு ஒன்று வந்து தென்னங்கன் கிட்டே இருந்தது, அதை அப்படியே வந்து விட்டாச்சு. தலைக்கு வேணுங்கிறவங்க பொறிச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக விட்டாச்சு. நம்ம பிளாக்கிங்க நாலு மணிக்கு தான் வந்து அவுத்துட்டோம். நாலு மணி வெயில் தாங்காமல் போய் தென்னை மரத்து நிழல்ல நிற்கிறாருங்க. நம்மால் விடுவனா அப்படின்னு சொல்லி போய் இழுக்கிறான். சிவப்பு மாடு ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பாட்டில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. இது வந்து ஒடியாந்து ஒடியாந்து நிழல்ல நின்றுக்குதுங்க. மானம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர மேகமூட்டமாக இருக்குது. இன்றைக்கி மழை வருமானு தெரில. சரி, மழை வராதுக்கு முதல்ல மேய்ஞ்சி அப்படின்னா வீட்டுக்கு கொண்டு போயிடலாம். இந்த மூணு மாடுமே வீட்டுக்கு போகிற மாடுங்க. போ நேற்றே வந்து மழையில் மாட்டிக்கிட்டாங்க, இன்றைக்கி மாட்டிக்குவாங்க அப்படிங்கிறக்காக இழுத்து விட்டுட்டா மேயிட்டும் அப்படின்ட்டு விசாங்க இழுத்து விட்டுட்ருக்கான். இழுக்கவே முடியலைங்க. பாப்புக்குட்டி எல்லாருமே கீழே பொறிச்சிட்டாங்க. மழை வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி எங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இது ஃபுல்லுமே தொய்யக்கீரைங்க. தொய்யக்கீரை பார்த்தீங்க அப்படின்னா கடையிலுக்கும் நல்லாயிருக்கும், பொரியலுக்கும் நல்லாயிருக்கும். அதிகமாக இருந்தால் பொரியல் வச்சுக்கலாம். கடையிலுக்கு வேணும் அப்படின்னா வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கடையிலுக்கு வச்சுக்கிறதுங்க. சரி ஓகே அப்படின்ட்டு பொறிச்சு எல்லாம் வண்டி பொட்டியில் போட்டுட்டு வண்டி அந்த லாஸ்ட்டில் நிறுத்திட்டேங்க. மானம் பாருங்களேன், அப்படியே மேகங்கள் நிறையாவும் அப்படியே கருப்பாகவும் ஆயிட்டிருக்கு. வார வழியில் வந்து பெரிய தோப்புக்குள்ளே நேற்று பேஞ்ச மழைக்கு ரெண்டு வாழை மரம் கீழே விழுந்துருச்சுங்க.
சரி ஓகே அப்படின்ட்டு முதல்ல விழுந்த மாலை வாழை மரம் வந்து ரஸ்தாளி, அதில் வெட்டியாச்சு. இது வந்து பச்சை நாடானுங்க. இந்த பச்சை நாடானில் பார்த்தீங்க அப்படின்னா குருவி கூடு வந்து இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று வச்சுருக்கு பாருங்களேன். காய் நல்லா திரண்டுருச்சு, வெட்டுற ஸ்டேஜ் ஆயிருச்சு. ஆனால் குருவி கூடு உள்ளே இருக்குது. சரி ஓகே, முட்டை இருக்கா குஞ்சு இருக்கான்னு தெரில, அது வெளியே போகட்டும் அப்புறம் வெட்டிக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம் அப்படின்ட்டு அப்படியே அதை விட்டாச்சுங்க. இந்த பக்கம் இருக்கிறது இதில் போன டைம் தார் வெட்டியாச்சு. இந்த மரங்கள்லாம் க்ளீன் பண்ணாமல் அப்படியே இருக்குங்க. தார் வெட்டிட்டு வெட்டிட்டு மரம் அப்படியே இருக்குது. இது ரெண்டுமே செவ்வாழை. நேற்று பேஞ்ச மழைக்கும் காற்றுக்கும் வந்து விழுந்துருச்சு. ரெண்டுமே குளத்தள்ளின மரங்க. இந்த காய் வந்து திரண்டுருச்சு. பாப்பு வந்து நான் வெட்டுறேங்கம்மா அப்படின்னு அருவாள் வாங்கினா அவளுக்கு வெட்ட தெரிலைங்க. இர்றா நானே வெட்டுறேன் அப்படின்ட்டு வாங்கியாச்சு. அருவாள் பதம் இல்லை, சும்மா மட்டை வெட்டுறதுக்கு தோப்புக்குள்ளே இருக்கிற அருவாளுங்க இது. சரி அப்படின்ட்டு நானே வாங்கி வெட்டிட்டேன். இந்த காய் திரண்டுருச்சு பாருங்க. மொத்தமே இதில் மூணு சீப்பு தான் இருந்தது. காய் நல்லா திரண்டுக்குச்சு. பழத்துக்கும் கொண்டு வந்து வீட்டுக்கு வச்சோம் அப்படின்னா. இன்னொரு சீப்பு வந்து ரொம்ப பிஞ்சு காய்ங்க, அதை எதுக்குமே ஆகாது, அப்படியே இழுத்து விட்டாச்சு ஒரு ஓரமாக. ஏதாச்சும் லைட்டாக முத்துச்சு அப்படின்னா பொரியலுக்கு வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா வெட்டி அக்டால எரிஞ்சிட வேண்டியதாங்க. வண்டியில் வச்சுக்கிட்டோம். கீரையும் வந்து பாப்பு கையில் பின்னாடி பிடிச்சி உட்காந்துருந்தாளுங்க. ரொம்ப மான ஒரு மார்க் இருக்கிறது இருக்கிறதுனால வந்து கோழி அடைச்சிட்டு வீட்டுக்கு போய்க்கலாம், இல்லைன்னா கோழி அடைக்கிறதுக்கு ஒருக்கா தோப்புக்குள்ளே வந்தோம் அப்படின்னா கார் மலைக்கு வந்து மட்டைகள் நிறையா விழுகுதுங்க. மட்டை விழுந்துச்சு அப்படின்னா மழையில் வந்து அடைக்க முடியறதில்ல. அதனால நேரமே அடைச்சிக்கலாம் கூண்டுக்குள்ளே அரிசி போட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நானும் பாப்பும் கோழி அடைக்கிறதுக்கு போயிட்டோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு முன்னால் இருக்கிற தோட்டம், களிமண் காடு. பேஞ்ச மழைக்கு வெங்காய பயிர் வந்து மேக்சிமம் காயவும் பாயவும் இருந்தால் தான் பயிரை எழுப்ப முடியுங்க. எங்கள் நேரமே என்னமோ தெரியல, இந்த டைம் நடவு நட்டா அப்படி பிடிச்சே வந்து நெல்லங்காட்டுக்குள்ளே பயிர் நட்ட மாதிரிக்கே ஒரு ஃபீலுங்க. சேத்து வாசம் அடிக்குது வீட்டுக்கிட்ட அப்படின்னா பயிர் எப்படி வரும்னு நீங்களே பார்த்துக்குங்களேன். இது வந்து வீட்டுக்காக வந்து தக்காளி நாற்று வாங்கி நட்டோங்க. தக்காளி நாற்று மழையில் நல்லா தலையாது போல். தண்ணி வந்து வெட்டி வெட்டி விட்டுடுறோம். இருந்தாலும் வந்து ஒரு நாற்று கூட தலையிலைங்க. கிட்டத்தட்ட வந்து நெட்டம்ப ஸ்டேஜ்லேயே இருக்குது. அது ஒன்று தலையுமா காயுமா அப்படிங்கிறது என்னன்னு தெரிலைங்க. இது வந்து சொரச்செடி. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்குங்க. பாருங்களேன், செங்கிழங்கு கொடி ஓடிருச்சுங்க எல்லாமே. அப்படியே இந்த பக்கம் வந்தால் இதெல்லாம் செங்கீரைங்க.
சிவப்பு கலர் தண்டங்கீரை, இது பச்சை கலர் தண்டங்கீரை, இது சிவப்பு. இந்த இது வந்து வெண்டஞ்செடிங்க. வெண்டஞ்செடியில் மஞ்சள் செடி விழுந்தா காய்க்காதாமா. நம்மளது ஃபுல்லும் தண்ணி அதிகம் நிற்கிறதுக்கு ஃபுல்லுமே மஞ்சள் செடி விழுந்துருக்குதுங்க. இன்னைக்கு காய்க்குமா காய்க்காதான்னு தெரியல, பிடுங்கி எறியறதுக்கு மனசு இல்லைங்க, அப்படியே விட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கத்திரி செடிங்க. அன்றைக்கி போய் நான் நர்சரியில் இது எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். பார்த்தீங்க அப்படின்னா கத்திரி செடி ஒன்று தாங்க மழைக்கு எதுவுமே பண்ணலை. ஃபுல்லுமே வந்து பூ வச்சு காய் வச்சிருச்சுங்க. எல்லா செடியுமே அழகாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரமாக நட்டுருக்கணுங்க, இவ்வளோ பக்கமாக நடக்கூடாது. அன்றைக்கி நட்டது நான் தான், இவ்வளோ பக்கமாக நட்டுட்டேன். அவரை பார்த்தீங்க அப்படின்னா பூராமே மஞ்சள் செடி விழுந்திருக்கு. ஒரு ரெண்டு செடியில் வந்து பூ எடுத்துருக்குங்க. அந்த செடி க்ரீனிஷாக இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா கொத்துமல்லிங்க. கொத்துமல்லியும் நல்லா முளைச்சிக்கிச்சு. இந்த மயில் வந்து பெருத்த தொல்லைங்க. இந்த பச்சை மிளகா செடி தலையாததுக்கு காரணமே இந்த மயில் தான். காய் பாருங்களேன். நான் ரெண்டு நாள் போனால் கத்திரிக்காய் வந்து வீட்டுக்கு ரெகுலராக பிடிங்கிக்கலாங்க. அவ்வளோ கத்திரிக்காய் இருக்குது, எல்லாமே பிஞ்சாக இருக்குது. அடுத்து இப்படியே வந்தீங்க அப்படின்னா நம்மளோட பீக்கங்காய்ங்க நிறைய பூ வச்சுருக்கு. வீட்டுக்கு இந்த ரெண்டு நாளாக பொறிச்சுட்ருக்கோம். காய் நல்லா நீலக்காய் தான் வாங்கி உண்ண விதை, இது நம்ம விதை இல்லைங்க. பிஞ்சு நிறையா இருக்குது, காயும் நல்லா தான் இருக்குங்க. காய் ஒரு சில காய் வாங்கி நடுற பீக்கினில் பார்த்தீங்கன்னா கசக்கும். அது கசக்காமல் இருக்கணும். நம்மளுக்கு ஒரு க இதாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம தயிர்க்குள்ளே விதையை போட்டு எடுத்து நட்டோம் அப்படின்னா பீர்க்கங்காய் வந்து கசக்காதுங்க. தயிர்க்குள்ளே போட்டு விதையை போட்டு ஊனணுமாமா. ஊன்னா வந்து பீக்கங்காய் கசப்பு பீக்கங்காய் இல்லாமல் நல்ல பீக்கங்காயாக இருக்குது. இது வந்து புடலைங்க. புடலையும் வந்து பூ இருக்குது, பிஞ்சும் விட்டுருக்கு. அப்படியே வீட்டுக்கு வந்து உனி ரெகுலராக வந்து காய் இருக்குங்க. இதுதான் வந்து நம்ம அன்னைக்கு நட்ட காய்கறி தோட்டத்தோட அப்டேட்டுங்க. காட்டை பொறுத்த வரைக்கும் மழை பெஞ்சது ரொம்ப சந்தோஷங்க. தென்னங்கன்று வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது மழைக்கு. மேற்க தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் தான் வந்து மழை அதிகமாக பெஞ்சு வெங்காய பயிர் வந்து எலும்பவே இல்லைங்க. இன்னும் வந்து காடு கட்டாமையே இருக்குது.
கிள்ளுங்க.
காட்டுக்குள்ளே வந்து போய் இயற்கையான முறையில் இருக்கிற கீரையும் பொறிச்சிட்டு வந்தாச்சு. இதுக்கு உப்போ மருந்தோ அல்லது வந்து எதுவுமே இல்லை.
இலை இலையா கிள்ளணும்.
தண்ணி கூட பாய்ச்சறது கிடையாது. சொட்டு நீரில் பாயறதுனால வந்து இது மழைக்காக முளைச்ச கீரைன்னே சொல்லலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம தண்ணி விடுற கீரைக்கும் அதுவாக வந்து தண்ணி இல்லாமல் வர கீரையும் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
விசாகு தொய்ய பாரு, இது ஃபுல்லும் தொய்ய. விசாகு நீ இங்க வா.
அதுக்காகவே வந்து பொறிச்சோம். கீரையும் பொறிச்சிட்டு வந்தாச்சு. செவ்வாழைப்பழமும் வெட்டிட்டு வந்தாச்சு.
அதுவும் தொய்யதான்.
தோட்டத்து காய்கறி தோட்டத்தையும் காமிச்சாச்சு.
அதான் அப்ப வேற க- மேலால கீழே தலை மட்டும் கிள்ளு விசாகு.
இன்னத்த வீடியோ இவ்வளவுதாங்க. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள்.
தலை மட்டும் கிள்ளு, தலை மட்டும் கிள்ளு, மேல கிள்ளு, வேற விட்டுட்டு மேல கிள்ளு, அப்படி கிள்ளு.
வீட்டுக்கு கிளம்பலாமுங்க. பாய் பாய்.